வணக்கம் உறவுகளே, welcome back to Meghuini channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சண்டே நான் என்னென்னலாம் எங்கள் வீட்டில் பண்ணேன் அப்படின்றத பார்க்க போகிறோம். காலையில் ஒரு 7 மணிக்கு தான் ஸ்டார்ட் ஆச்சு. வீட்டு வாசலில் ஒரு கோலம், அதுக்கப்புறம் துளசி தொட்டி வந்து துளசி செடி வச்சுருக்க தொட்டி வந்து வீட்டுக்கு முன்னாடி வச்சுருப்பேன். அங்கே வந்து ஒரு சின்ன கல் வச்சு அந்த துளசி செடிக்கும் ஒரு கோலம் போட்டுருவேன். அதுக்கப்புறம் காஃபியில் தான் டேவே ஸ்டார்ட் ஆகும். நான் காஃபி குடிச்சிட்டு பாப்பா அவங்க 2 பேருக்கும் தோசை ஊற்றி அவங்க 2 பேருக்கும் தக்காளி சட்னி வச்சு கொடுத்தாச்சு. அவங்க 2 பேருக்கும் தக்காளி சட்னி தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டுமே வீட்டில் இருக்கும். அவங்களுக்கு தக்காளி சட்னி பிடிக்குன்றதுக்காக அவங்க 2 பேருக்கும் நான் தக்காளி சட்னி மட்டும் வச்சு அவங்க 2 பேருக்கும் கொடுத்தாச்சு. இந்த தக்காளி சட்னியோட ரெசிபி வந்து நான் இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நான் இந்த வேலை பார்த்துட்ருக்கப்பே வந்து சைடில் சுடுதண்ணி குடிக்கிறதுக்கு சுடுதண்ணி தான் குடிப்போம், அதையும் வச்சாச்சு. இது வேலை முடிக்கிறக்குள்ளே அவங்க வந்து மட்டன் சிக்கன் ரெண்டுமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. பாப்பா அவங்களுக்கு ஸ்நாக்ஸு, லெமன், முட்டை, இந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. பால் பாக்கெட்டும் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நானும் சாப்பிட்டுட்டு 11 மணிக்கு ஒரு டீ குடிப்போம். அந்த டீ அடுப்பில் வச்சு விட்டுட்டு கொஞ்சம் க்ளீனிங் வேலை இருந்துச்சு, பாத்திரம் கழுவுற வேலை, காலைல சாப்பிட்டது, காலையில் காஃபி குடித்தது எல்லாம் இருந்துச்சு. அதை பூரா க்ளீன் பண்ணி வச்சுட்டு டீ கொதிக்கிறக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்த கொத்தமல்லி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி, இது வந்து முதல்ல வாங்கி வச்சுருந்தது, அதை எடுத்து தனியாக வச்சுட்டு புது டிஷ்யூ பேப்பர் போட்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை இது ரெண்டையும் புது டிஷ்யூவில் தனித்தனி பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். அந்த பழைய கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து இன்றைக்கே சரியாக போகும். டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சோம்னா நமக்கு வந்து ஒரு வாரத்துக்கு அது வந்து அப்படியேவும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதனால் டிஷ்யூ பேப்பர் எப்பயுமே வந்து வாங்கி வச்சுப்பேன். அதுக்கு போல் கருவேப்பிலையும் வந்து புது டிஷ்யூ பேப்பர் போட்டு எடுத்து எடுத்து வச்சிட்டேன். இந்த பழைய கருவேப்பிலையும் மேலே வச்சு பாக்ஸை க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் இந்த கொத்தமல்லியோட வேரோடு இருக்கிறத என்ன பண்ணுறேன்னு பின்னாடி பாருங்கள். அதுக்குள்ளே டீ கொதிச்சிருச்சு. டீ குடிச்சிட்டு வந்து லன்ச்சு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். 2 முட்டை எடுத்து வேக போட்டாச்சு. பெரிய பாப்பாவுக்கு முட்டை பிடிக்காது, அதனால் அவளுக்கு போடலை. அதுக்குள்ளே சிக்கன் 65க்கும் பரட்டி வச்சாச்சு. இப்போ வந்து முட்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து துணி வந்து வாஷிங் மிஷினில் போட்டிருந்தேன். இப்போ எடுத்து கொண்டு போய் அதையும் காய போடுறதுக்காக எடுத்துகிட்டு போகிறேன்.
இது வந்து நான் வந்து செடி வச்சுருக்கேன். அந்த இடத்துல தான் துணி காய போடுவோம். இது வந்து புதினா, கொத்தமல்லி என்ன பண்ணுவேன்னு சொன்னேன்ல, இந்த கொத்தமல்லி வந்து முன்ன வாங்கின கொத்தமல்லி வேரோட வச்சா வராதுன்னு சொன்னாங்க. அந்த கொத்தமல்லி விதை போட்டால் தான் வரும்னு சொன்னாங்க. ஆனால் அம்மா என்ன பண்ணாங்க, வச்சு பார்க்கலாம் வருதா இல்லைன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு புதினா குச்சியையும் கொத்தமல்லியை வேரோடையும் வச்சு பார்த்தாங்க. பார்த்தா அது குட்டி குட்டி இலையெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அம்மானாலே அதிசயம்தான். அது உண்மையிலே வந்து இந்த கொத்தமல்லிலாம் வரும்னு நினைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் புதினா வந்து சமையலுக்கு தேவை, லஞ்சுக்கு தேவைன்னு சொல்லிட்டு எடுத்து அதில் வந்து பறிச்சுக்கிட்டேன். நம்மளே நட்டு நம்மளே அதை பிடுங்குறப்ப ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருக்குல்ல. இப்போ வந்து லஞ்ச் ரெடி பண்ணுறப்ப கொஞ்சம் பாத்திரம் கிடந்துச்சு, அதை வாஷ் பண்ணி எடுக்கணும். இப்போ வந்து மட்டன் சுக்கா தான் ரெடி பண்ணியிருந்தேன். அது ஒரு பக்கம் விசில் வந்துட்டுருக்கு. சரி, அது ரெடி ஆகிறக்குள்ளே சாப்பாடு வச்சு விட்டுறலான்னு சொல்லிட்டு ஒரு உலக்கு அரிசி எடுத்து அதில் வந்து 2 பங்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு அதையும் மூடி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ சாப்பாடும் ரெடி ஆகிட்டுருக்கு, அங்கிட்டு மட்டன் சுக்காவும் ரெடி ஆகிட்டுருக்கு. சரி, அதுக்குள்ளே க்ளீனிங் வேலை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு வீடு பார்த்தா குப்பையாக இருந்துச்சு. சரி, இதை முடிச்சுட்டு கூட்டிடலான்னு சொல்லிட்டு இந்த மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து கார்டன்லேருந்து பறிச்சுட்டு வந்து புதினா, மல்லி இதை போட்டு இறக்குனா சூடான மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இது ரெடி ஆனோடனையும் இருந்த பாத்திரத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். பாத்திரமும் அடுப்பும் கொஞ்சம் க்ளீனிங் இல்லாமல் இருக்குது. இப்போ அதை க்ளீன் பண்ணுறதுக்காக ஸ்க்ரப்பு வந்து அடுப்பு கழுவுறதுக்குனே தனியாக வந்து ஒரு ஸ்க்ரப்பு வச்சுருப்பேன். அதை வச்சு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஜஸ்ட்டு சோப் ஆயில் ஊற்றி அதை வந்து தேய்ச்சி விட்டாலே இருக்க அழுக்கு எல்லாமே போயிடும். இப்போ வந்து அடுப்பு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஸ்டாண்ட் எடுத்து அதையும் கழுவ போட்டேன். நல்லா லைட்டாக தேய்ச்சாலே போயிடும். நான் வாங்கி வச்சுருக்க லிக்யூடுக்கு வந்து லைட்டாக தேய்ச்சாலே போயிடும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஈரம் இல்லாத ஒரு வேஸ்ட்டு கிளாத் இருந்துச்சுன்னா அதை வச்சு தொடச்சாலே வந்து சுத்தமாயிரும். அடுப்பு நான் இன்றைக்கி ஏன் கழுவலைன்னா, நாளை கழிச்சு பொங்கல் வரனால சரி நாளைக்கு வந்து கழுவி விட்டுக்கலாம். அதனால் அடுப்பு வந்து தண்ணி ஊற்றி கழுவலை, சும்மா ஜஸ்ட் ஈரம் இல்லாத துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். இதுவே க்ளீன் ஆயிடுச்சு. சமையல் பண்ணி முடித்தோடனே எப்பயுமே வந்து கிச்சனை வந்து எப்பயுமே க்ளீன் பண்ணிடுவேன். கிச்சன் க்ளீனாக இருந்தால் தான் அடுத்து சமைக்க போகிறப்ப ரொம்ப ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவாக இருக்கும். உள்ளே போய் சமைக்கிறதுக்கே கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஹாப்பியாக இருக்கும். ஓகே, இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம மதியத்தோட லன்ச் மெனு. எங்கள் வீட்டில் சண்டே லன்ச் மெனு இதுதான். Mutton sukka, chicken 65, egg, lemon juice. எப்பயுமே நான்வெஜ் வச்சா லெமன் ஜூஸ் குடிக்காமல் இருக்க மாட்டோம். அதனால் லெமன் ஜூஸும் ரெடி பண்ணிடுவேன்.
நெக்ஸ்ட்டு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு வந்து கேக்கும் பால்கோவா வாங்கிட்டு வந்தாங்க. அதையும் எல்லோரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு அன்னைக்கோட டே வந்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்து அந்த மட்டன் சுக்கா மிச்சம் இருக்கும், அதை வச்சு நைட்டு டின்னரையும் முடிச்சிடலாம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய சண்டே இப்படி தான் போச்சு. சமைக்கிற வேலை, க்ளீனிங் வேலை இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்போ வந்து நமக்கு பிடிச்ச சாங்கோ இல்லை வீடியோவோ ஏதோ கேட்டுக்கிட்டே சமைக்கிறப்ப வேகமாக முடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே உறவுகளே, இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே. Thank you.